இந்த பயிற்சி என்ன பண்ணுறோம்? கண்களை திறந்துட்டு செய்கிறோம். கை பயிற்சி ஆறு நம்ம என்ன பண்ணோம்? கண்களை மூடிட்டு செய்தோமா? அங்கேயும் கண்ணை திறந்தானே செய்தோம். இதுவும் அதே மாதிரி தான் இதுவும். ரைட், அதே முந்நூற்றி அறுபது டிகிரி பாருங்க. Right left right left right left right left right left centre rest baby sleep. இந்த பயிற்சி பண்ணும்போது காலை விரிக்கக்கூடாது. நீங்கள் காலை விரிச்சிட்டிங்கன்னா பின்னாடி கால் அடிக்கிறது கிராஸில் போய் அடிப்பீங்க. ரெண்டு காலையும் ஒன்றா வச்சுக்கணும். தொடையை ஷார்ட்டாக வச்சுக்கிட்டு, ஆமாம், அந்த பிட்ட பகுதியை வந்து அடிக்கணும் அடிக்கணும்.
ஒவ்வொருத்தர் இந்த கணுக்கால் வந்து இந்த பிட்ட பக்கத்துல போய் அடிக்கும்.
குட். பாருங்க, மகராசனம் ரெண்டில் பாருங்கள், இந்த ஃப்ரண்ட் போர்ஷனில் இருக்கிற இந்த வர்மா பாயிண்ட்ஸ் தான் எல்லாமே இங்கே தான் இருக்குது. தும்மிக்காலம் இதோ இருக்கு பாருங்கள். மகராசனம் ரெண்டு நீங்கள் ஷோல்டர் தூக்காமல் முறையாக பண்ணிட்டீங்கன்னா கொரட்டை வர கொரட்டை விடுறதுலேருந்து தப்பிச்சிடலாம். ஸ்னோரிங் பிரச்சனையிலேருந்து தப்பிச்சிடலாம். ஷோல்டரை தூக்கிட்டிங்கன்னா கொரட்டை அதிகமாக வரும். கொரட்டை பழக்கம் இருக்கிறவங்களுக்கு மகராசனம் ரெண்டு சிறந்த பயிற்சி. தும்மிக்காலத்தை ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா இதுதான் தும்மிக்காலம். தும்மிக்காலத்தை ஆக்டிவேட் பண்ணால் கொரட்டை நின்றுடும்.
இந்த இடம்
நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி இங்கே ஒரு பள்ளம் இருக்குல்ல, இங்கே ஒரு பள்ளம் இருக்கு பாருங்கள். அந்த பள்ளத்தில் பள்ளத்தில் நடுவரல் பக்கத்தில் ரெண்டு விரலை வச்சுட்டு பாருங்கள். அந்த இடத்த கொஞ்சம் இப்படி அசைக்கி விடுங்க ஒரு மூணு முறை. ஒன் டூ த்ரீ அசைக்கி விட்டுட்டு நைட்டு படுங்க, கொரட்டை வராது, கொரட்டை வராது. இந்த மூணு விரல் ஆள்காட்டி விரலை டச்சே பண்ணக்கூடாது.
இது
ஆ ஆள்காட்டி விரல் டச்சே பண்ணக்கூடாது. நடுவிரல் தான் ஆக்சுவலாக வேலை செய்வாங்க. ரைட். இந்த கதிர்காம வர்மம் அதுவும் வந்து கழுத்து காலர் போனோடு தொடர்புனை உடையது. அதுக்கப்புறம் கூம்பு வர்மம் சொல்லிட்டேன் ஏற்கனவே. வந்து கூம்பு வர்மம்னா எதுன்னு சொன்னோம்? கூம்பு வர்மம் எங்கே பார்த்தோம்? இருதயம், மூச்சு பயிற்சியில் பார்த்தோம்ல, கூம்பு வர்மம். அன்னக்காலம் வயிற்றில், கிளிப்பிடர் வர்மம் தொப்புளுக்கு மேலே, நேர் வர்மம் நெஞ்சுக்குழி, நெஞ்சுக்குழி தான் நேர் வர்மம். இது இருக்கு இல்லையா, அந்த நேர் வர்மம் ருத்ராட்சம் கட்டுற இடம் அதுதான். உரிமைக்காலம் சொன்னல, சுகருக்கு சுகருக்கு சொன்னேன், அதுதான் அந்த உரிமைக்காலம். சடைப்பிடர் வர்மம் அது கீழே, இந்த முண்டல் வர்மம் பக்கவாட்டில், பல்ல வர்மம் இந்த ரிப்பு திரும்புதில்ல, இந்த ரெண்டு பள்ளம் பல்ல வர்மம்.
இந்த இடம் பல்லவரம்.
இந்த அஸ்தி
நம்ம அக்கு ப்ரெஷர்ல பதினொன்று பன்னெண்டு வைப்போம் பார்த்தீங்களா?
ம் ஆமாம், அந்த அஸ்தி சுருக்கி வந்து குரோக்கடைல் பண்ணும்போது புரியுதுங்களா?
பதினொன்று பன்னெண்டு அதுதான் பல்லவரம்.
ரைட். இப்போ மகராசனம்.